ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஷாரத் உத்ராதில் இருக்கக்கூடிய நவீன் பத்ய சைனிகா டூ, அதில் உர்தூ காவியக்கண்டு இருக்கு இல்லையா, அதில் செவன்த்து போயமான ந ஜானா ஆஜ் தக் அந்த போயமினுடைய சாராஞ்ச் தான் பார்க்க போகிறோம். இந்த போயம் எழுதினவர் யார் அப்படின்னா ஃபிராக் கோரக்புரி அவரினுடைய போயம் தான் இது. ஸோ அதனுடைய சாராஞ்ச் தான் இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து எப்படின்னா, ஒரு காதலன் வந்து காதலிட்ட பேசுகிற மாதிரியான சொல்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் தான் இது. ஸோ அதை தான் வந்து பார்க்க போகிறோம். கவிதா கா சாராஞ்ச் லிக்கியே. ந ஜானா ஆஜ் தக் அப்படின்னா ஆஜ் தக் இப்போ வரைக்கும், ந ஜானா தெரியலை, இப்போ வரைக்கும் அது தெரியலை. என்ன விஷயம் அப்படின்னா கவி பரிச்சய, கவிஞரை பற்றின விஷயம். ந ஜானா ஆஜ் தக் நாம கவிதா ஃபிராக் கோரக்புரி கி கவிதா ஹை. ந ஜானா ஆஜ் தக் அப்படின்ற இந்த கவிதை வந்து ஃபிராக் கோரக்புரி அவரினுடைய கவிதை. ஆப் உர்து கே ஜானே மானே கலாக்கார் ஹை. அவர் வந்து உருதுவில் வந்து எல்லோராலும் அறியப்பட்ட, ஜானே மானே அறியப்பட்ட கவிஞராக இருந்தார். உன்கோ ஞானபீட் புரஸ்கார் பி மிலாகை. அவருக்கு ஞானபீட விருதுன்னு சொல்லுவாங்களே, சிறப்பான ஒரு விருது, அந்த விருது வந்து அவருக்கு பெற்றிருக்கிறார் அவர். கவிதா பரிச்சய. பியார் மே தர்து பி மீட்டா ஹோத்தாகை. காதலில் இருக்கும்போது தர்து அப்படின்னா அந்த ஒரு வலி, காதல் வலின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காதல் வலியும் கூட மீட்டா ஹோத்தாக இனிமையானதாக இருக்கும். கவி அப்னே பியார் और பியாரி கி பாத்தேன் இஸ் கவிதா மே வியக்த் கர்த்தே ஹேன். கவிஞர் வந்து அப்னே பியார் தன்னுடைய காதல் மற்றும் பியாரி காதலியை பற்றின பாத்தேன் அந்த விஷயங்களை தான் வந்து இஸ் கவிதாமே இந்த கவிதையில வியக்து கர்த்தே ஹேன் வெளிப்படுத்தி இருக்கிறார். கவிதா கா சாராंश. कवि अपनी प्रेमिका से कहते हैं कि अन्य नौजवान बार बार खुशी की लहर के बारे में बात करते हैं. கவிஞர் கூறுகிறார் என்னன்னா, யார்கிட்ட, அப்னி பிரேமிகா சே தன்னுடைய காதலியிடம் கூறுகிறார், அந்நிய நௌஜவான் பார் பார் குஷி, மற்ற இளைஞர்கள் எல்லாம் வந்து எப்பவுமே சந்தோஷ அலைகள் அந்த விஷயங்களை பற்றியே தான் வந்து பேசிட்டு இருப்பாங்க. பாத் கர்த்தே மகர் ஆனா மேனே ஆஜ் தக்கு குஷி கி லெஹர் கா அனுபவ் ஹி நஹி கியா. ஆனா நான் ஆஜ் தக் இப்போ வரைக்கும் அந்த சந்தோஷத்தினுடைய அலை, லெஹர் அப்படின்னா சந்தோஷ அலைன்றது வந்து ரொம்ப சந்தோஷ பூரிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த விஷயங்களை நான் இப்போ வரைக்கும் நஹி அனுபவித்தது இல்லை. மேரி ஜிந்தகி பி கியா ஜிந்தகி ஹை, என்னுடைய வாழ்க்கை என்ன ஒரு வாழ்க்கை, என்னுடைய வாழ்க்கை என்ன அப்படின்னு சொல்லி பேசுறது. வஹ்தோ பேக்கார் ஹை, இது வந்து ஒரு வேஸ்ட், ஒரு வீணான ஒரு பயனற்ற ஒரு வாழ்க்கையாக இருக்கு. துஜ்சே ந மில்னே கா கம் முஜே சதா ரஹா ஹை. உன்னை மீட் பண்ண முடியல, ந மில்னே மீட் பண்ண முடியல அப்படின்ற அந்த கம் அப்படின்னா அந்த கவலை, துக்கம் அப்படின்றது என்ன வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துது, என்னை வாட்டி வதைக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்குது. கம் சே மேரி யஹி ஷிகாயத் ஹை, அந்த துக்கத்தினால் வரக்கூடிய அந்த ஒரு கம்ப்ளைண்ட் தான் இது. மகர் யஹ் ஷிகாயத் கர்த்தே ஹுயே மை ஷர்மாத்தா ஹூம் கியோங்கி தும் மேரா கம் தூர் கர்னா he நஹி சாஹத்தி ஹோ. மகர் ஆனால் நான் அந்த கம்ப்ளைண்ட்டர் வந்து சொல்கிறதுக்கு கூட ஷர்மாத்தாகும் வெட்கப்படுகிறேன். கியோங்கி ஏனென்றால் தும் மேரா கம் என்னு நீ வந்து என்னுடைய அந்த கவலையை வந்து தூர் விளக்குவதற்கு வந்து விரும்பலை, அதற்காக அதனால் என்னால் சொல்கிறது கூட எனக்கு வந்து வெக்கமாக இருக்குது. शायर अपनी प्रेमिका से कहते हैं कि तुम कभी मुझसे प्यार का बर्ताव करती हो. கவிஞர் சொல்கிறாரு என்னன்னா காதலியிடம், தும் கபி முஜ்சே நீ வந்து அப்பப்போ என்கிட்ட வந்து பியார் கா பர்த்தா ரொம்ப ஒரு அன்போட காதலோட வந்து நடந்துக்கிற. கபி கபி தும் முஜ்சே கட்டு வியவஹார் கர்த்தி ஹோ, அப்பப்போ என்கிட்ட வந்து ரொம்ப கடுமையாக, கட்டு வியவஹார் ரொம்ப கடுமையாக நடந்து கொள்கிறாய். மேரா தில் தோடுத்தி ஹோ, என்னுடைய மனம் அப்படின்றது தோடுத்தி அப்படின்னா உடைந்து விட்டது. முஜே தேக்குகர் பி அதேகா சளி ஜாத்தி ஹோ. ஸோ வந்து உன்னை நீ வந்து பார்க்குறத அந்த விஷயத்தை கூட புறக்கணிப்பு செய்கிறாய். इससे मुझे यह शक पैदा होता है कि तुम मेरी दोस्त हो या दुश्मन. நீ வந்து அந்த என்னை பார்க்கறதுக்கு கூட அந்த அதேக்கா அப்படின்னா புறக்கணிப்பு செய்கிற அப்படிங்கும்போது எனக்கு தோணுது என்ன அப்படின்னா ஷக்கு அப்படின்னா சந்தேகம் எழுகிறது. பைதா என்ன அப்படின்னா தும் மேரி தோஸ்து ஹோ யா துஷ்மன், நீ எனக்கு நண்பனா இல்லை எதிரியா, எனக்கு ரொம்ப எதிரியானவளா அப்படின்ற விஷயம் எனக்கு தோணுது. அப் மே லம்பே சமயத்தக்கு ஜீனே வாலா நஹி ஹூம், இப்போ நான் வந்து லம்பே சமயம் ரொம்ப நீண்ட நாட்கள் வாழக்கூடியவனும் கிடையாது. மவுத்து மேரே இன்துஜார் மேஹை, இறப்பு மவுத் அப்படின்ற இறப்பு எனக்காக இன்துஜார் காத்திருக்கிறது. இஸ்லியே தும் அப்புனா முஹ் மத்து ஃபேரோ தாக்கி மே துஜ்கோ ஜி பர்கே தேக் லூம். ஸோ அதனால் இஸ்லியே நீ உன்னுடைய முஹு முகத்தை வந்து மத்து ஃபேரோ திருப்பி கொள்ளாத. ஸோ அதனால் வந்து பர்கே தேக்கு என்னால் உன்னை வந்து முடிஞ்ச அளவுக்கு தேவையான அளவுக்கு பார்க்க முடியும். அபி ஆங்கோமே தேக்னே கி சக்தி ஹே, இப்போ வந்து ஆங்கோம் கண்களுக்கு வந்து அந்த பார்க்கும் சக்தி அப்படின்றது இருக்குது. குச் சமய பாத் மே தேக் நஹி பாவுங்கா இஸ்லியே அப்னா முஹ் மத்து ஃபேரோ. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தேக்கு நஹி பாவுங்கா பார்க்குற அந்த சக்தி கூட இருக்காது. இஸ்லியே அதனால் நீ உன்னுடைய முகத்தை மத்து ஃபேரோ திருப்பி கொள்ளாத.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாராம்ஷ் வந்து உங்களுக்கு புரியுது அப்படின்னா தயவு செய்து like, comment, share and subscribe மூலியமாக உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு தெரியப்படுத்துங்க. இப்போ நிறைய பேர் வந்து லைக் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, அது வந்து எனக்கு ஒரு பெரிய மோட்டிவாக அமையுது. ஸோ அதே மாதிரி எனக்கு கண்டினியூவாக சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன் இல்லையா, எந்த ஒரு மோட்டிவேஷனும் வந்து உங்ககிட்டேருந்து வர அந்த ரெஸ்பான்ஸ் தான் வந்து வரும். யூடியூப்லேருந்து அந்த வருமானம் அப்படின்றது அந்த மாதிரி எந்த விஷயங்களும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்ககிட்டேருந்து வர்ற அந்த ஒரு like, comment, share and subscribe தான் வந்து அடுத்த வீடியோஸ் நான் போடலாம் அப்படின்றதுக்கான ஒரு மோட்டிவாக எனக்கு அமையும். I hope நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். எல்லாருக்கும் ஆல் the best. எல்லோரும் தயவு செய்து இருக்கிற டைமை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி படிங்க. இப்போ இருக்கிற டைமெல்லாம் விட்டுட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஒரு ஒரு மாதம் இருக்கும்போது உட்காந்து அவசரமாக எல்லாத்தையும் படிச்சுட்டு இருக்காதீங்க. மக்கப் பண்ணுறதுல வந்து எந்த யூஸுமே கிடையாது. மேபி வந்து நீங்கள் மக்கப் பண்ணி எழுதினாலும் கூட எல்லாமே மக்கப் பண்ணி எழுதினீங்க அப்படின்னா அது வேஸ்ட்டு. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த எக்ஸாம் முடிஞ்சு நீங்கள் நல்ல மார்க்கே ஸ்கோர் பண்ணியிருந்தாலும் கூட உங்களுக்கு அதுக்கப்புறம் ஞாபகம் இருக்காது. நம்ம எதுக்கு படிக்கிறோம்? மக்கப் பண்ணி அப்படியே வாமிட் பண்ணுறதுக்கா? இல்லை, ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கிறதுக்காக பண்ணுறோம். ஸோ தயவு செய்து கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு விஷயத்தை மேற்கொள்ளுங்க. இந்த ஹிந்தி படிக்கிறதுன்னு இல்லை, எந்த விஷயமாக இருந்தாலும் அந்த ஒரு தாட்டை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, ஜமானா முஜே கஷ்ட தே ரஹா ஹை, இந்த உலகம் அப்படின்றது வந்து கஷ்ட கஷ்டத்தை எனக்கு கொடுக்குது. உசுசே மேரா கோயி நாத்தா ஹி நஹி ஹை, எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. மே துஜ்சே பியார் கர்த்தா ஹூம், நான் துஜ்சே உன் மேலே வந்து அன்பு காதல் கொண்டிருக்கிறேன். தும் முஜே கஷ்ட தோகி தோ வஹ் ஏக் ஹத் தக்கு சஹி ஹே, நீ எனக்கு கஷ்டத்தை கொடுத்த அப்படின்னா தோகி தோ கொடுத்தா என்றால் வஹ் ஏக் ஹத் அது வந்து ஒரு எல்லை வரை தான் வந்து தாங்க முடியும் இல்லையா? தக்கு சஹீஹை அதை அப்போ தான் வந்து பொறுத்து கொள்ள முடியும், அவ்வளோதான் வந்து என்னால் பொறுத்து கொள்ள முடியும், டாலரேட் பண்ண முடியும். தும் சாதகி பசந்து ஹோ, நீ வந்து சாதகி அப்படின்னா எளிமையை வந்து விரும்புகிறாய். தும்ஹாரி சாதகி பகுத் சுந்தர்கை, உன்னுடைய அந்த எளிமை அப்படின்றது பகுத் சுந்தர் ரொம்ப அழகா இருக்கு. மே தும்சே பியார் கர்த்தா ஹூம் லேக்கின் இஸ்கா காரண் மத்து பூச்சோ, நான் தும்சே உன்னோட மேலே வந்து காதல் அன்பு கொண்டிருக்கிறேன். லேக்கின் ஆனால் இஸ்கா காரண் அதனுடைய காரத்தை வந்து காரணத்தை கேட்காத, ரீசனை வந்து என்கிட்ட கேட்காத. மே ஜான்தா ஹூம் பியார் கர்னே வாலோं கோ ரோனா படுத்தா ஹே, நான் அறிந்திருக்கேன், எனக்கு தெரிஞ்சிருக்கு என்ன அப்படின்னா பியார் கர்னே வாலோ காதல் கொள்றவங்க அன்பு கொள்றவங்களுக்கு வந்து அழுகை அப்படின்றது ஏற்படும், அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு நிலைமை அப்படின்றது ஏற்படும். ஃபிர்பி மே துஜ்சே பியார் கர்த்தாகும், ஆனாலும் ஃபிர்பி நான் உன்கிட்ட வந்து காதல் அன்பு கொண்டிருக்கிறேன். कवि अपनी प्रेमिका से कहते हैं कि तुम्हारा प्यार झूठा सिद्ध हो गया, वह अब ये कहानी हो गया. கவிஞர் சொல்றாரு என்னன்னா, நீ வந்து என் மேலே கொண்டு இருக்கிற காதல் அப்படின்றது பொய்யாக அந்த மாதிரியாக இருக்கலாம் அப்படின்னு பொய்யானது அப்படின்றது வந்து ஒரு ஒரு கதை தான். मैं वह प्यार की कहानी भूल भी चुका हूँ और कभी कभी याद भी आती है. அந்த கதையை வந்து நான் வந்து பூல் மறந்து விட்டேன், ஆனாலும் கபி கபி அப்பப்போ யாது அந்த நினைவு அப்படின்றது வந்து எனக்கு ஏற்படுகிறது, வருகிறது. சம்யோக் சே தும்ஹாரே பாரே மே போல் உட்டா. சம்யோக் சே சடனாக தற்செயலாக வந்து உன்னை பற்றி சொல்ல நேர்ந்தது. You he யஹ் பாத் ஆ கயி தும் குஸ்ஸா மத்து கரோ. இந்த விஷயம் கூட அதனால தான் சொன்னேன். ஸோ வந்து நீ வந்து கோவப்படாத, தும் குஸ்ஸா மத்து கரோ, கோபம் கொள்ளாதே. அவ்வளோதான் முடிய போகுது. ஃப்ரெண்ட்ஸ், தயவுசெய்து லைக் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணாமே தான் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னென்ன வீடியோஸ் போட்டாலும் அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் என்ன வீடியோஸ் போட்டாலும் அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் உங்களுக்கு என்னென்ன வீடியோஸ் வேணும் அப்படின்றதையும் எனக்கு வந்து கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நான் வந்து நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து அதை அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? மேக்ஸிமம் வந்து விஷாரத் உத்தராதை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு ஹாஃப் போர்ஷன்ஸ்க்கு மேலேயே என்னென்ன தேவையோ அது எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கேன். அது போக விஷாரத் உத்தராதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ், எக்ஸாமுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் அப்படின்ற வீடியோவும் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். ஒரு ஒன் வீக்குள்ளே வந்து important question, expected questions video வந்து அப்லோட் பண்ணிடுறேன். ஓகேவா? ஸோ அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, லாஸ்ட்டு விசேஷதா. பியார், பேஃபாயி, கம், நஃப்ரத், மவுத், ஆசூ ये सब उर्दू शायरी की खास विशेषताएं हैं. காதல், பேஃபாயி அப்படின்னா துரோகம், கம் அப்படின்னா துக்கம், நஃப்ரத் அப்படின்னா வெறுப்பு, மவுத் அப்படின்னா மரணம், ஆசும் அப்படின்னா கண்ணீர். இது எல்லாமே வந்து உருது கவிதைகள், உருது ஷாயரி, உருது கவிதைகளினுடைய சிறப்பான விஷயங்களாக இருக்குது. சபு இசு கவிதாமேகை, அந்த விஷயங்கள் எல்லாம் இந்த கவிதைகளில் இருக்குது. இந்த கவிதை நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த கவிதையில இருக்குது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த ந ஜானா ஆஜ் தக் அப்படின்ற இந்த சாராம்சம் உங்களுக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இதனுடைய இஆர்சி வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவிலே அப்லோட் பண்ணுறேன். Okay friends, like, comment, share and subscribe பண்ணால் மறந்துடாதீங்க. Okay friends, bye.